வணக்கம், வாழ்க வளமுடன். பிரபஞ்ச சிவ ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு சூரியன். ஒவ்வொரு கோள்கள் பற்றியும் நம்ம ஒரு காணொளியாக பார்த்துட்டு வர்றோம். இது வரைக்கும் நவக்கோள்களில் பெரும்பான்மையான கோள்கள் பற்றி பார்த்தாச்சு. இந்த காணொளியில் நவகிரகங்களின் தலைவனான, நவகிரகங்களின் ராஜாவான சூரியனை பற்றி நம்ம பார்க்குறோம். அதாவது சூரிய குடும்பம் எனப்படக்கூடிய சோலார் சிஸ்டம், இதில் வந்து நடுநாயகமாக இருப்பது சூரியன். இந்த சூரியனை சுற்றி தான் ஒன்பது கோள்கள் இயங்குகிறது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அறிவியலும் அதே தான் சொல்லுது. சூரியனை சுற்றி தான் சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்கள், துணைக்கோள்கள் எல்லாமே இயங்குது அப்படிங்கிறத சொல்லுது. சூரியன் நடுநாயகமாக இருக்கக்கூடிய நட்சத்திரம், ஆக்சுவலாக வானியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா, வகைப்படுத்தினீங்கன்னா சூரியன் வந்து கோள் கிடையாது, நட்சத்திரம். சூரியன் ஒரு நட்சத்திரம். ஆனால் நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் கிரக அந்தஸ்தை சூரியனுக்கு கொடுக்குறோம். எப்படி சந்திரன் ஒரு துணைக்கோளாக இருந்தாலும் அதுக்கு வந்து நம்ம கிரக அந்தஸ்து கொடுக்குறோமோ, ராகு கேதுக்கள் காந்த அலை பாதைகளாக இருந்தாலும் அவற்றுக்கு வந்து கிரக அந்தஸ்து கொடுக்குறோமோ, அது மாதிரி ஒரு நட்சத்திரமாக திகழ்ந்தாலும் சூரியனை கிரகமாக நம்ம ஜோதிட சாஸ்திரம் வரிசைப்படுத்துது. நம்ம லக்னம் எனப்படக்கூடியது வந்து சூரியனுடைய நகர்வை வைத்துத்தான் கணக்கிடப்படுது. அப்போது லக்னத்தை அடிப்படையாக கொண்ட ஜோதிடம் அப்படிங்கிறது சூரியனை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. ராசி என்பது சந்திரனுடைய நகர்வை கொண்டு கணிக்கப்படுவது. ராசிங்கிறது சந்திர நகர்வை கொண்டு கணிக்கப்படக்கூடிய ஜோதிட முறை. ஆக சூரியனை அடிப்படையாக கொண்ட அந்த லக்னம், சந்திரனை அடிப்படையாக கொண்ட ராசி, இது இரண்டும் சேர்ந்தது தான் இந்திய ஜோதிடமே. அப்போது சூரியன் அப்படிங்கிற கிரகத்துக்கு என்ன முக்கியத்துவம் இருக்குது ஜோதிட சாஸ்திரத்தில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சாஸ்திரத்தில் சூரியன் தான் ஆத்மகாரகன்னு அழைக்கப்படுறார். ஆத்ம காரகன் அப்படின்னு அழைக்கப்படுறார்.
ஆத்மா எனப்படுவது தான் ஒவ்வொரு உயிர்களின் அடிப்படை. அப்போ அந்த ஆத்மாவிற்கான காரகன் அப்படின்னு சொல்லப்படுறது எந்த கிரகம்னா சூரியன் தான். பித்ருகாரகன் அப்படின்னு அழைக்கப்படுவதும் சூரியன். நம்மளுடைய மூதாதையர்கள், நம்மளுடைய தந்தை வழி மூதாதையர்கள், இவர்களை குறிக்கக்கூடிய கிரகமாக இருப்பது சூரியன். குறிப்பாக ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் தந்தையை குறிக்கக்கூடிய கிரகமாக இருப்பது சூரியன். தாயை குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன்னா தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம் சூரியன். சூரியன் வந்து ஒரு மனிதருடைய ஆளுமை பண்பு, தலைமைத்துவம், அதாவது மேனேஜ்மெண்ட் ஸ்கில், அதே போல் மற்றவர்களை கவர்ன் பண்ணுறது, அதாவது ஆட்சி செய்தல், அது வந்து சூரியனுடைய தன்மை. எப்படி நவக்கோள்களையும் சூரியன் ஆட்சி செய்கிறதோ, தன்னோட கண்ட்ரோலில் வச்சிருக்கோ, அது மாதிரி இந்த சூரியனுடைய தன்மை அப்படிங்கிறத பொறுத்து அந்த ஜாதகருடைய ஆளுமை திறன், கட்டுப்படுத்தும் திறன், ஆட்சி செய்யும் திறன், மேனேஜ்மெண்ட் ஸ்கில் அப்படிங்கிறது இருக்கும். அது மட்டுமல்ல, சூரியன் ஒரு ஆண் கிரகம் அப்படின்னு வரிசைப்படுத்தப்படுது, நெருப்பு கிரகம் அப்படின்னு வரிசைப்படுத்தப்படுது. அப்போது அந்த வேகம், வீரியம், அந்த ஒரு தைரியம், இதெல்லாம் வந்து சூரியனுடைய தன்மைகளாக குறிப்பிடப்படுது. செவ்வாய்க்கும் வீரியம், வேகம், தைரியம் இதெல்லாம் குறிப்பிடப்பட்டாலும் சூரியனுக்கும் அந்த தன்மைகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போது பொதுவாக பார்த்திங்கன்னா சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்கக்கூடாது, அதனால் புதுமண தம்பதியரை ஆடி மாதத்தில் பிரித்து வைக்கணும், இப்படிலாம் நிறைய சடங்குகள் நம்ம சமூகத்தில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்திங்கன்னா, இந்த சித்திரை மாதம் அப்படிங்கிறது சூரியன் உச்சமாகிற மாதம். சூரியன் உச்சமாகிற மாதம், அதாவது மேஷ ராசியில் சூரியன் சஞ்சரிக்கிற காலம்தான் சித்திரை மாதம். அந்த சித்திரை மாதத்தில் சூரியன் உச்சமடைகிறார். ஆனால் அவர் உச்சமடைவதால் என்ன நன்மை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெரிதாக நன்மைங்கிறது இல்லை. குறிப்பாக அந்த பிறக்கிற குழந்தையோட தந்தைக்கு நிறைய இடர்பாடுகள், சிக்கல்கள் உருவாகும். அல்லது குழந்தைக்கும் தந்தைக்குமான அந்த டேர்ம்ஸில் வந்து பிரச்சனை வரும். குழந்தையும் தந்தையும் ஒருங்கே ஒரு ஒரு இடத்துல இருக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் ஆடி மாதத்தில் புதுமண தம்பதியரை பிரித்து வச்சாங்க, சித்திரையில் குழந்தை பிறப்பை தடுப்பதற்காக அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் வலுவாக இருந்தால் தந்தையோட அன்பும் ஆதரவும் பரிபூரணமாக கிடைக்கும். தந்தையோட சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது பரிபூரணமாக கிடைக்கும். அடுத்து சூரியன் வலுவாக இருக்கும் பொழுது அரசாங்கத்தோட ஆதரவு, அரசாங்க அதிகாரிகளின் ஆதரவு அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். அரசாங்கத்தால் அனுகூலம் கிடைக்கும், அரசு பதவிகள் கிடைக்கும், அரசியலில் மிக முக்கியமான ஒரு நிலையை எய்த முடியும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். அது மட்டுமல்ல, சூரியன் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆத்மகாரகன், பித்ருகாரகன் அப்படின்னு சொல்லப்படும் பொழுது சூரியன் ராகு சேர்க்கையோ, சூரியன் கேது சேர்க்கையோ, சூரியன் சனி சேர்க்கையோ ஏற்படும் பொழுது அது பித்ரு தோஷம் இருப்பதை சுட்டிக்காட்டும். முன்னோர் சாபம், முன்னோர் வழியில் குறைபாடுகள் இருப்பதை சுட்டிக்காட்டும். அதை நம்ம பார்த்து சரியான முறையில் ரெக்டிஃபை பண்ணலைன்னா நமக்கும் நமக்கு பின் வரக்கூடிய சந்ததிகளுக்கும் பல்வேறு இடர்பாடுகள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்படி சூரியனுடைய தன்மைகளை சொல்லிகிட்டே போகலாம். சூரியன் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக நம்ம உடலில் எலும்புகளுக்கு அதிபதியாக குறிப்பிடப்படுகிறார். இப்போ சூரியன் ராகு சேர்க்கை, சூரியன் சனி சேர்க்கை, சூரியன் கேது சேர்க்கை, சூரியன் செவ்வாய் சேர்க்கை மாதிரி சேர்க்கைகள் அமையும் பொழுது கண்டிப்பாக எலும்பில் பிரச்சனை, எலும்பு ரீதியான தொந்தரவுகள், கால்சியம் குறைபாடு, அதனால் எலும்பு வலுவிழத்தல், இந்த மாதிரி ஆர்த்ரைட்டிஸ், அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அப்போது இதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம இதுக்குரிய பரிகாரங்கள் செய்யணும். கால்சியம் சப்ளிமெண்ட்ரிஸ் டாக்டரோட கன்சல்டேஷனோட எடுத்துக்கணும். கே நேச்சுரல் கால்சியம் அதிகமாக இருக்கிற உணவுப் பொருட்களை அதிகமாக உண நம்ம சேர்த்துக்கணும் உணவு முறையில். இதெல்லாம் தான் அதற்கு தீர்வு. இதையெல்லாம் விட மிகப்பெரிய தீர்வு தினமும் ஒரு ரெண்டு மணி நேரமாவது நல்ல சன்லைட்டில் நம்ம இருக்கணும். சன்லைட்டு படுற மாதிரி நம்ம உடல் முழுவதும் படுற மாதிரி நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரத்தில் இரண்டு மணி நேரம் சூரிய ஒளியில் குறைஞ்சபட்சம் நம்ம இருக்கணும். அப்படி இருந்தால் நம்ம உடம்புல விட்டமின் டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரிய ஒளியிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த பொருள் வந்து நம்ம உடலுக்கு அதிகமாக கிடைக்கும். சரி, இந்த விட்டமின் டினால என்ன நன்மை? இந்த விட்டமின் டி தான் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்லேயோ அல்லது சாப்பிட்ற சப்ளிமெண்ட்ரிலேயோ இருக்கக்கூடிய கால்சியத்தை எடுத்து உடலுக்கு கொடுக்கக்கூடிய காரணியாக திகழ்வது விட்டமின் டி. அப்போ விட்டமின் டி உடம்புல சஃபிஷியண்ட்டாக இல்லைன்னா நீங்கள் எவ்வளோ கால்சியம் சாப்பிட்டாலும் சப்ளிமெண்ட்ரி சாப்பிட்டாலும் அது உடம்புல கால்சியம் சேராது. அந்த உணவுலையும் சப்ளிமெண்ட்ரிஸ்லையும் இருக்கக்கூடிய கால்சியத்தை எடுத்து உடலுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை செய்யக்கூடியது விட்டமின் டி. அந்த விட்டமின் டி எங்கேருந்து கிடைக்குதுன்னா சூரிய ஒளியிலிருந்து மட்டும்தான் கிடைக்குது, வேறு எங்கேருந்து சோர்ஸே கிடையாது. அப்போ நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரமாவது சூரிய ஒளியில் நம்ம உடல் முழுவதும் படுற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தான் முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க, அதிகாலை சூரிய உதயத்தில் சந்தியாவந்தனம், அதாவது மாலை நேரத்தில் சந்தியாவந்தனம், காலையில் சூரிய உதயத்தில் வழிபாடு, நீர் அர்க்கியம் பண்ணி வழிபாடு, இதெல்லாம் வச்சுருந்தாங்க. காலப்போக்கில் நம்ம அதெல்லாம் கைவிட்டுட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், யோக சாஸ்திரத்தில் சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிற ஒரு பயிற்சி முறையே இருக்குது. அதிகாலை சூரிய உதய நேரத்தில் செய்யக்கூடிய பயிற்சி முறை, சூரியனை பார்த்து கிழக்கு நோக்கி அந்த பயிற்சி செய்யணும். அதை செய்யலாம் கற்றுக்கிட்டு. ரொம்ப எளிமையான பயிற்சிகள் தான், கொஞ்சம் கவனம் வச்சு கற்றுக்கிட்டா யாராலையும் பண்ண முடியும். சூரியன் உதயமாகி வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் சூரியனை பார்த்து கிழக்கு நோக்கி நின்று அந்த பயிற்சிகளை, சூரிய நமஸ்காரம் பயிற்சிகளை செய்யும் பொழுது உங்களுக்கு தேவையான விட்டமின் டி அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போது கால்சியமோட லெவல் பாடியில் மெயின்டைன் ஆகும், எலும்புகளோட உறுதித்தன்மை பலப்படும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்து சூரியன்னா கண்களுக்கும் அதிபதி. எப்படி வந்து சுக்கிரன் கண்களுக்கு அதிபதின்னு சொல்கிறோமோ அதுபோல் சூரியனும் கண்களுக்கு அதிபதி. சூரியன் வலுவிழந்தால் கண்ணாடி போட்டுருவாங்க, கண் பார்வை கோளாறுகள் ஏற்படும், பார்வை இழத்தல் கூட ஏற்படும். அப்போது சூரியனோட நிலையை ஜாதகத்தில் ஆராய்ஞ்சு அதுக்குரிய பரிகாரங்கள், உணவு முறைகள், வாழ்க்கை முறைகளை பின்பற்றுனா இந்த குறைபாடுகளை நம்மளால் முறு முடிந்த அளவு தவிர்த்து கொள்ள முடியும். அதே போல் சூரியன்னா இதயம்.
ஆமாம், இதயம்ங்கிற உறுப்பையும் சூரியன் ரெப்ரசன்ட் பண்ணுறார். அப்போ சூரியனுடைய தன்மை, சூரியன் ஜாதகத்தில் அமைந்துள்ள நிலை, அவரோடு இணைந்துள்ள கிரகங்கள், அவரை பார்க்கின்ற கிரகங்கள், இதையெல்லாம் பொறுத்து லக்னத்துக்கு எத்தனாம் இடத்துல சூரியன் இருக்கிறார், இதையெல்லாம் பொறுத்து ஒரு ஜாதகருக்கு இதய ரீதியான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கா இல்லையா, முக்கியமாக ஹார்ட் அட்டாக்குக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத சொல்ல முடியும். முன்கூட்டியே எந்த காலகட்டத்தில் அந்த அபாயம் இருக்குங்கிறத சொல்லி எச்சரிக்கை பண்ண முடியும். இப்போ அதுக்குரிய எச்சரிக்கை முறைகள், உணவுல கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, மனதை வந்து சாந்தமாக வச்சுக்கிறது, அதுக்குரிய தியான முறைகள். ஏன்னா டென்ஷன்னால தான் அதிகமான ஹார்ட் அட்டாக்ஸ் வருது. அப்போ அந்த மனதை இதமாக வச்சுக்கிறது, இதெல்லாம் நம்ம கை கொள்ளும் பொழுது வருகிற பெரிய பிரச்சனை சின்ன பிரச்சனையாக கடந்து போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்போ அது எ யாருக்கெல்லாம் இந்த ஹார்ட் அட்டாக்கான வாய்ப்புகள் இருக்குது, இதய நோய்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது, யாருக்கெல்லாம் கண் நோய்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது, யாருக்கெல்லாம் ஆத்ரட்டிஸ் எனப்படக்கூடிய எலும்பு தேய்மான பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சூரியனோட நிலையை வைத்து நம்மால் கணித்து முன்கூட்டியே கூற முடியும். அதுக்குரிய பரிகாரங்களையும் உணவு முறையையும் உடற்பயிற்சியையும் பயிற்சிகளையும் ஃபாலோ பண்ணும் பொழுது அது நமக்கு பெரிய பாதிப்பினை ஏற்படுத்தாமல் செல்லும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போது சூரியன் வந்து பனிரெண்டு ராசிகளில் எந்தெந்த வீட்டில் இருக்கலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஜோதிட ரீதியாக கணக்கீடுகள் இருக்குது. குறிப்பாக சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நில வீடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபத்திலையும் கன்னியிலையும் மகரத்திலையும் இருக்கிறது சிறப்பு. அதே போல் சூரியன் வந்து நீர் வீடுகளான கடகம், அதே போல் விருச்சிகம், அதே போல் மீனம், இந்த வீடுகளில் இருக்கிறதும் சிறப்புனை தரும். ஆனால் சூரியனுடைய சொந்த வீடான சிம்மம், அவர் ஆட்சி பெற்று அமையக்கூடிய சிம்மம் அப்படிங்கிறது நெருப்பு வீடாக வருகிறது. அந்த ஒரு வீட்டில் மட்டும் நெருப்பு வீட்டில் சூரியன் இருக்கிறது சில விஷயங்களுக்கு சிறப்பினை தரும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அப்போது நீர் வீடுகள்லையும் நில வீடுகள்லையும் சூரியன் அமர்வது சிறப்பினை தரும். நெருப்பு வீடுகளில் அக சிம்மத்தில் மட்டும் சூரியன் அமர்வது சில விஷயங்களுக்கு சிறப்பினை தரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். சூரியன் ராகு கேதுக்கள், குறிப்பாக சனி, செவ்வாய், சுக்கிரன், புதன் முதலிய கிரகங்களோடு சேர்க்கை பெறுவது அப்படிங்கிறது சிறப்பினை தராது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அது பாதிப்புகளை ஏற்படுத்துமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்க்குறோம். சொல்லப்போனால் சூரியன் குரு சேர்க்கை அதிகமான பொருளாதார பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சூரியன் சந்திரன் சேர்க்கை அதே போல் நிறைய குடும்பத்தில் பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகளை ஏற்படுத்தும், மனரீதியான போராட்டங்களை ஏற்படுத்தும். இப்படி சொல்லிகிட்டே போகலாம். அப்போது சூரியன் மேக்சிமம் தனித்திருத்தல் அப்படிங்கிறது தான் ஏஎல்பி முறையில் நம்ம நல்ல விஷயம்னு சொல்கிறோம். அது எல்லாருக்கும் வாய்க்கிறது இல்லை. பெரும்பான்மையான நபர்களுக்கு சூரியன் ஏதேனும் ஒரு கிரகத்தோட சேர்க்கை பெற்று தான், குறிப்பாக புதன் சுக்கிரனோட சேர்க்கையில் தான் சூரியன் இருப்பார் மேக்சிமம். ஒன்று ரெண்டு பேருக்கு தான் கொஞ்சம் விலகி இருக்கிற மாதிரியான நிலை இருக்கும். அப்போது அதுக்குரிய பரிகாரங்களை நம்ம வந்து ஒரு ஏஎல்பி ஜோதிடரை அணுகி கேட்கும் பொழுது அவங்க அழகாக அதை கொடுப்பாங்க. நம்ம அதை ஃபாலோ பண்ணும் பொழுது அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளிவர முடியும். சூரியன் அப்படிங்கிற இந்த நட்சத்திரத்தை பற்றி அறிவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது இது ஒரு மிகப்பெரிய நெருப்பு கோளம். பூமியை விட பூமியை விட பத்தொம்போது லட்சம் மடங்கு பெரியது. இந்த பூமி கிரகத்தை விட பத்தொம்போது லட்சம் மடங்கு பெரியது சூரியன். இந்த சூரியன் வந்து தன்னை தானே ஒரு முறை சுற்றி வருவதற்கு இருபத்தி ஐந்து நாட்கள் எடுத்துக்கொள்ளுது. பூமி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சுற்றி வந்துடுது. ஆனால் சூரியன் தன்னைத்தானே ஒரு முறை சுற்றி வர்றதுக்கு இருபத்தி ஐந்து நாட்கள் எடுத்துக்கொள்ளுது. சூரியனிலிருந்து வெளிவரக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் எனப்படக்கூடிய காந்த அலை கதிர்கள் அப்படிங்கிறது ஆரஞ்சு நிறமுடையதாக இருக்கிறது அப்படின்னு விஞ்ஞானிகள் கண்டறிந்திருக்கிறாங்க. இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் தான் வந்து இந்த பூமியில் இருக்கிற அனைத்து உயிர்களுக்கும் ஆற்றலை கொடுக்கக்கூடியதாக அமைந்துள்ளது. குறிப்பாக நம்ம உடம்புல உள்ள எலும்பு மண்டலத்திற்கு ஆற்றலை கொடுக்கக்கூடியதாக அமைந்துள்ளது. சூரியனுடைய அந்த காந்த அலை கதிர்கள் மனிதனுக்கு வாழ்க்கையில் வெற்றி, அறிவு மேன்மை, கல்வி மேன்மை, வாழ்க்கை வளங்களை கொடுக்கக்கூடியதாக ஜோதிட சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. நல்ல அறிவு, நல்ல கல்வி, பட்டறிவு, அதே போல் பகுத்தறிவு எனப்படக்கூடிய ஆராய்ச்சி கல்வி, இதுக்கெல்லாம் அதிபதியாக சூரியனை ஜோதிட சாஸ்திரம் குறிப்பிடுது. மேலும் சூரியனை பற்றி பார்க்கும் பொழுது இன்னொரு விஷயத்தை அறிவியல் ரீதியாக சொல்கிறாங்க. பூமி சூரியனை சுற்றி வருது, சூரிய குடும்பத்தில் உள்ள அனைத்து கோள்களும் சூரியனை சுற்றி வருது. சூரியன் பிரபஞ்ச மையத்தை சுற்றி வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து அறிவியல் ரீதியாக இன்னும் தெளிவாக விளக்கப்படலை. ஆனால் அதுக்கான தரவுகளை விஞ்ஞானிகள், வானியல் அறிஞர்கள் சொல்கிறாங்க. சூரியனும் பிரபஞ்ச மையத்தை மையமாக கொண்டு சுற்றி வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி நிலா வந்து பூமியை சுற்றுது, பூமி சூரியனை சுற்றுதோ அது மாதிரி சூரியன் வந்து பிரபஞ்ச மையத்தை சுற்றி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு சுற்று பிரபஞ்ச மையத்தை சூரியன் சுற்றி வருவதுதான் ஒரு யுகம் அப்படின்னு கணக்கிடப்படுவதாக சொல்லப்படுது. இதை பற்றி இன்னும் ஆராய்ச்சிகள் போயிட்டே இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அதே போல் இந்த சூரியனுடைய காந்த அலை கதிர்களை நம்ம அதிகமாக ஏற்றுக்கணும், நம்ம உடலோடு ஐக்கியப்படுத்திக்கணும் அப்படின்னா சூரிய நமஸ்காரம் தான் சிறப்பான ஒரு தீர்வு அப்படிங்கிறத பார்க்குறோம். திருக்கோயில்கள் அப்படின்னு எடுத்திங்கன்னா மயிலாடுதுறை பக்கத்தில் இருக்கிற சூரியனார் கோயில், சூரியனுக்குன்னே அர்ப்பணிக்கப்பட்ட கோவில், அங்கே போயிட்டு வரலாம். அனைத்து சிவாலயங்களுக்கும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சென்று வருவது அப்படிங்கிறது சூரியனுக்கான சிறப்பான பரிகாரம். அதே போல் சூரிய நாராயண பெருமாளாக பெருமாள் சேவை சாதிக்கக்கூடிய திருக்கோயில்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் போயிட்டு வர்றதும் சிறந்த சூரியனுக்கான பரிகாரங்கள். கோதுமை தானம் செய்வது, கண் பார்வையற்றவர்களுக்கு உதவுவது, எலும்பு சம்பந்தமான நோயால் பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் அல்லது உடல் ஊனமுற்றவர்கள், அதே போல் எலும்பு முறிவு ஏற்பட்டு சிகிச்சை பெறுபவர்களுக்கு உதவுவது, இது சிறந்த ஒரு பரிகாரம். அதே போல் ஆலமரக்கன்றுகளை அதிகமாக நடவு செய்வது சூரியனுக்கான ஒரு சிறந்த பரிகாரம். அதே போல் உங்களுக்கு சூரியனுக்கு ரதசப்தமி அப்படின்னு வருடத்தில் ஒரு நாள் அவருக்குரிய நாளாக கொண்டாடப்படுது. இந்த ரதசப்தமி நாளில் உபவாசம் இருந்து சூரிய பகவானை வழிபாடு செய்வதும், தை பொங்கலில் முதல் நாளான சூரியன் பொங்கல் அன்று சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய தமிழர்களோட மரபின்படி சூரியனை வழிபடுவதும் மிக சிறந்த பரிகாரங்களாக குறிப்பிடப்படுது. இவ்வாறாக இந்த பதிவில் நம்ம ஜோதிட ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் சூரியன் எனப்படும் கிரகத்தை பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் மற்றொரு கிரகத்தை பற்றி பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.